அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும். படிப்பினை பெறுவோருக்கு இது அறிவுரை. திருக்குர்ஆன் ஹூத் பதினோராவது அத்தியாயம் நூற்று பதினான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் தீமை செய்யாத மனிதன் யாருமில்லை. நான் இதுவரை எந்த தீமையுமே செய்ததில்லை என்று யாராவது கூறினால் அவர் பொய் சொல்லுகிறார் என்று உறுதியாக சொல்லலாம். அந்த அளவிற்கு மனிதனோடு தீமை இரண்டர கலந்துவிட்ட ஒன்று. அல்லாஹுவும் இதை உறுதிப்படுத்தும் விதமாக தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் அனைவருமே இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடிய இயல்புள்ளவர்கள் என்று தெளிவுபடுத்துகின்றான். அவ்வாறிருக்க நம்மிடம் ஏற்படக்கூடிய தீமைகளை அழிப்பதற்கு நாம் ஏதேனும் நன்மைகளை செய்ய வேண்டும். அது ஒன்றே வழி என்பதை இவ்வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். பெரும்பாவங்களுக்கு தௌபா செய்வது அவசியம். இதுபோன்ற அறிவுரைகளை அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லுவதன் நோக்கம் என்னவென்றால், நாம் நம்முடைய மறுமையை நலமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். புரிந்து நடந்து கொள்வோம். யார் இதை கொண்டு படிப்பினை பெறுகிறார்களோ அவர்களுக்கு இது அறிவுரை என்று இவ்வசனத்தை அல்லாஹ் முடிக்கின்றான். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.